சூட்டிங் போன கிராமத்தில் ஒரு பெண்கிட்ட பார்த்தீங்கன்னா மயில்சாமி ரசம் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பரிசாக பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய் அப்படியே தூக்கி கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக இதில் ஒரு சில விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஸோ யாருக்குமே தெரியாத விஷயம். ஸோ என்ன அப்படிங்கிறது இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நடிகர் மயில்சாமி பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்தில் காலமாகி இருந்தாலுமே அவருடைய புகழ் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பலராலையுமே பேசப்பட்டுட்டு வருது. பெரிய அளவில் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலுமே மயில்சாமி பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பலருக்குமே உதவி செஞ்சிருக்கிறதா பலருமே சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் நடிகர் கணேஷ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. காமெடி நடிகராகவும் குணச்சித்திர வேடங்கள்லையும் நிறைய படங்களில் நடிச்சிருந்த மயில்சாமி பார்த்தீங்கன்னா போன வருஷத்தில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்திருந்த நிலையில் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்ட நிலையில் அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் உயிரிழந்தார். இது பெரிய அளவில் ரசிகர்களை வந்துட்டு சோகத்தில் ஆழ்த்தி இருந்துச்சு. பொதுவாக நடிகர் எம்ஜிஆருடைய படங்களை பார்த்து சினிமாவுக்கு வந்த நடிகர்கள் நிறைய பேர் அப்படின்னே சொல்லலாம். அதை அவங்க பல மேடைகளில் சொல்கிறது கூட நம்ம கேட்டிருப்போம். ஸோ அந்த வகையில் தான் நடிகர் எம்ஜிஆரை கடவுளாக பாவித்து நடிக்க வந்தவர் தான் நடிகர் மயில்சாமி. அவர் எந்த இடங்கள்ல தனக்கு வாய்ப்பு கிடைச்சாலுமே அங்கே எம்ஜிஆருடைய பாடல்களை பாடாமல் அவருடைய பேச்சே அங்கே நிறைவு பெறாது. அதே போல தான் மறைந்த மயில்சாமி செஞ்சுட்டு வந்த உதவிகள் அவர் உயிரோட இருக்கும்போது பலருக்குமே தெரிஞ்சதை விடவும் அவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இப்போ பலருக்குமே அதிகமாக தெரியுது. ஆரம்பத்திலிருந்தே தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகளையுமே மயில்சாமி செஞ்சுட்டு வந்ததுனால தான் அவங்க வாழ்ந்துட்டு வந்த பகுதி மக்கள் கூட அவர் மறைந்த அன்னைக்கு பெரிய அளவில் வருத்தங்களை தெரிவித்து கண்ணீரோட சாட்சி கொடுத்தாங்க. அதே போல மயில்சாமி பற்றின ஒரு சம்பவத்தை நடிகர் கணேஷ் பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. அதாவது எல்லாருமே மயில்சாமியோட ஒரு படத்தோட ஷூட்டிங்க்கு கிராமத்துக்கு போயிருந்தாங்களாம். அப்போது ஒரு பட ஷூட்டிங் அப்போது மதிய உணவு ப்ரொடக்ஷன்ல இருந்து தான் வருமா. ஆனால் அது வெளியூர் ஷூட்டிங் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருந்த வீடுகளுக்கு போய் மயில்சாமி அங்கே இருந்த பெண்கள் கிட்ட அக்கா கறி குழம்பு மீன் குழம்பு வச்சு தாங்க அக்கா இந்த மாதிரியா கேட்டிருக்கிறாரு. அப்போ மயில்சாமியை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த பெண்கள் எல்லாருமே பாசமாக அவருக்காக சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரத்தில் ரசம் மட்டும் மிஸ் ஆயிடுச்சான். உடனே மயில்சாமி இன்னொரு பெண்மணியை கூப்பிட்டு அக்கா ஒரு 20 பேருக்கு ரசம் வச்சு கொடு இந்த மாதிரியா உரிமையோட கேட்டிருக்கிறாரு. அந்த பொண்ணும் உடனே வச்சு கொடுத்துருக்குது. அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சதும் கறி குழம்பு வச்ச பெண்ணுக்கு 2000 ரூபாயும் மீன் குழம்பு வச்ச பொண்ணுக்கு 2000 ரூபாயும் மயில்சாமி கொடுத்துருக்கிறாரு. அதை தொடர்ந்து ரசம் வச்ச பெண்ணை கூப்பிட்டு அக்கா இந்தா உனக்கும் 2000 இந்த மாதிரியா சொல்லி கொடுக்க அதுக்கு அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா அக்கான்னு சொல்லிட்டு இப்படி பணத்தை தந்து என்னை கஷ்டப்படுத்துறியப்பா இந்த மாதிரியா கேட்டு அந்த பணத்தை வாங்குறதுக்கு மறுத்துட்டாங்களாம். அதை பார்த்து எல்லாருமே பயங்கரமாக மெய் சிலிர்த்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு தன்னோட வீட்டோட நிலைமைய பேசிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் தனக்கு 70,000 ரூபாய் கடன் இருக்கிறதாகவோ அதை என்னுடைய மகன் வளர்ந்துதான் அடைப்பான் அப்படிங்கிற மாதிரியாகவும் பேசியிருக்கிறாங்க. உடனே மயில்சாமி தான் நடிச்சிட்டு இருந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு நான் 4 படங்கள் நடிச்சு கொடுத்துருக்கேன், அதுக்கான சம்பளம் 70,000 ரூபாயை கொடு, இல்லைன்னா நான் மேக்கப் போட மாட்டேன் இந்த மாதிரியா மிரட்டி இருக்கிறாரு. அதுக்கு மேனேஜர் 50,000 தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கொடுக்க மேலும் தன்கிட்ட இருந்த 20,000 ரூபாய் பணத்தையும் பேங்க்ல இருந்து எடுத்து மொத்தமாக 70,000 அந்த பொண்ணோட கையில் தூக்கி கொடுத்து கடனை அடைக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் மயில்சாமி பார்த்தீங்கன்னா தங்கிட்ட உதவி அப்படிங்கிற மாதிரியா கேட்டப்போ உடனே செய்கிறதுக்கு பெரிய அளவில் கோடீஸ்வரனா இல்லை அப்படின்னாலுமே அடிப்படையில் ஒரு நல்ல மனிதர், கோடி கோடியாக சம்பளம் வாங்கி குவிக்கிற எந்த நடிகருக்காச்சும் இப்படி ஒரு மனசு வருமா? இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் கணேஷ் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.